Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு சாங் பாட போகிறேன் காய்ஸ். இது வந்து காமராசர் பற்றின ஒரு சாங் தான். அவருக்கு வந்து பர்த்டே வருது இல்லையா, அதுக்காக முன்கூட்டியே உங்கள்கிட்ட பாடுறேன். நான் வந்து ஸ்கூல்லேயும் வேறு பாட போகிறேன் காமராசர் சாங் வந்து. அதனால் அவங்கள்ட்ட ஸ்கூலில் பாடணுக்காக உங்கள்கிட்ட பாடி காமிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் காய்ஸ். நான் வந்து இங்கே வந்து பார்த்து பாட போகிறேன், ஸ்கூலில் வந்து பார்க்காம பாடணும் காய்ஸ். அதனால் இங்கே வந்து பார்த்து கண்டிப்பாக நல்லா பாடணுன்ட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பாடுவேன்னு எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்லா பாடிடணும் எப்படியா இருந்தாலும். Okay guys, 3 2 1 start. நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைப்பவனை நான் பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா. பள்ளி அறியாத பிள்ளை பல பேரி முகத்தை பார்த்தாலம்மா, அது ஊர் சுற்றாமல் சோறுதான் போட படிக்க வைத்தானம்மா. மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராசன் இவன் தானம்மா. இந்த ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தால் ஈடையவன் தானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார், வெள்ளை உள்ளம் கொண்ட எங்க கருப்பு ராணி வரையே. நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா. கைஸ், இதுதான் சாங். எனக்கு பயந்துட்டேன். இதுல வந்து பள்ளி அறியாத பிள்ளை பல பேரி முகத்தை பார்த்தாரம்மா, அது அந்த இது அதனோட ராகமும் ஸ்ருதியெல்லாம் மறந்துடும். நான் வந்து சிங்கிங் கிளாஸ் போயிட்டுருக்கேன், அதுதான் இன்ன வரையும் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. நான் கொஞ்சமாக நல்லா பாடுறேனா இல்லைன்னு எனக்கு தெரியல, நீங்களாக சொல்லணும் நல்லா பாடியிருக்கேன்னா அது காரணம் வந்து நான் சிங்கிங் கிளாஸ் வந்து 2 இயர்ஸாக போயிட்டுருந்தேன். அது 4 இயர்ஸாக போனோம். நான் வந்து போக முடியல என்னால். அதாவது ஸ்கூல் முடிச்சு டைமிங் அவங்க கரெக்டாக போயிட்டு, அம்மா வந்து ஒர்க்கிங் போயிட்டுருக்காங்க இல்லையா, அதனால் கூப்பிட்றதுக்கு விட்றதுக்கு ஆள் இல்லாதனால, அப்பாவும் ஊரில் இருக்காங்க, அதனால் ஆள் இல்லாதனால ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ முடிஞ்சால் கூட இப்போ போகலாம். ஆனால் திருப்பியும் இப்போ நான் வந்து பெரிய கிளாஸ் போயிட்டுருக்கனால ரொம்ப டைமிங் கரெக்டாகவே இல்லை. அதனால தான் வந்து சிங்கிங் கிளாஸ் போகிறதில்ல. நான் 2 இயர்ஸாக முடிச்சிருக்கேன். எனக்கு ஒரு பாட்டு பாடும்போது அந்த அந்த நைட்டில் இல்லை நடுவில் வந்து கிருகிருன்னு வரும். அது வந்து சிங்கிங் கிளாஸ் போகிறனால தான் எனக்கு வருது. அது போகாட்டி எனக்கு அப்படி தான் வரும். இருந்தாலும் சிங்கிங் கிளாஸ் போனால் அது ஓவராக வருது. அதை நீங்கள் கரெக்ஷன் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். அதுக்கப்புறம் எனக்கு இந்த ராகம் தான் டக்கு டக்குன்னு வந்தது. நான் எப்படி ஸ்கூலில் போய் பாட போகிறேன்னு தெரில. என் ஃப்ரெண்டு வந்து ஒரு சினிமா சாங்ஸை வந்து காமராசர் சாங்கை வந்து வெர்ஷன் 2வாக எடுத்திருக்காங்க. அதுதான் வந்து என் ஃப்ரெண்டு வந்து சிஸ்டர்ஸ், அதாவது எங்கள் ஸ்கூல் வந்து கிறிஸ்டின் ஸ்கூல், அதனால அந்த சிஸ்டர்ஸ்கிட்ட பாடி காமிப்பா. நான் வந்து இது ஒரு மூவியில் இருந்ததுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, அது அந்த காலத்து மூவி அப்படின்னு நினச்சேன். இளையராஜா பாடினாரு. ஆமாம், இது இளையராஜா பாடியிருக்காரு. அதனால கொஞ்சம் ஈஸியாக வந்துருச்சு. இந்தாட்டி அன்னைக்கெலாம் வந்து ரொம்ப இது பயந்துட்டேன், எப்படி என்ன பாட்டு பாடணும், எனக்கு ஒரு பாட்டு தெரியல அப்படின்ட்டு. எனக்கு எந்த ஒரு சிங்கிங் போட்டியாக இருந்தாலும் நான் போய் கலந்துக்குவேன். எனக்கு ரொம்ப சிங்கிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். டான்ஸும் பிடிக்கும். டான்ஸும் நான் சூப்பராக ஆடுவேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான் வராது. என் ஃப்ரெண்டில் சொல்லப்போனால் நான் தான் சிங்கிங் நல்லா பாடுவேன். என் கிளாஸில் வந்து நான் ஒரு 5 மெம்பர்ஸ் இருக்காங்க சிங்கிங் பாடுறதுக்கு. நான் வந்து எப்படியாவது என்னை வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து ப்ரேயர் சாங் பாடுறதுக்கு தான் என்னை கூப்பிடுவாங்கன்னு ரொம்ப ஆசை. இன்றைக்கி நான் வந்து லீவ், ஸ்கூல் லீவ், எங்கள் அக்கா மேரேஜ் வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், போட்டிருப்பேன். அது வந்து அதுக்காக லீவ் எடுத்திருந்தேன். அதுக்காக தான் வந்து சிங்கிங் பாடுறவங்களாம் கூப்பிட்ருக்காங்க. நான் வந்து இன்னைக்கு லீவ்னால நான் போகல. எனக்கு அதே ரொம்ப மனசில் கஷ்டமாக இருக்குது. இனிமேல் நான் போகிற டைம்லலாம் எனக்கு எதுவுமே நடக்காது, சும்மா படிச்சுட்டு வர்றது தான் ரெகுலராக நடக்குது. எப்போ லீவ் போடுறேனோ அப்போ தான் வந்து ஐடி கார்டு ஃபோட்டோ எடுப்பாங்க, இம்பார்ட்டன்ஸ்லாம் நடக்கும் அன்றைக்கி தான். அதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. இனிமேல் நான் எங்களை கூப்பிடுவாங்கன்ட்டு நினைக்கிறேன். இனிமேல் கூப்பிடணும், கொஞ்சமாவது பாட்டு பாடணும், கொஞ்சம் பிரபலம் ஆகணும் அப்படி. நான் வந்து இந்த யூடியூப் சேனல் எதுக்கு எடுத்தோன்னா, நானும் எங்கள் அம்மா சூப்பராக பாடுவாங்க. அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் போடுறோம் பாட்டு பாடுறது. நான் உங்கள்கிட்ட நிறைய வீடியோஸ் போடணும்னு நினைக்கிறேன். கேமரா இனிமே தான் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அப்பாவும் சூப்பராக பாடுவார். எங்கள் அப்பா பாடுறதை கேட்டிங்கன்னா நீங்கள் அசந்தே போயிடுவீங்க, அப்படி சூப்பராக பாடுவாங்க. எங்கள் அப்பா வந்து ஊரில் இருக்காங்க, வருவாங்க. வரும்போது நாங்கள் அந்த பாட்டு வீடியோலாம் போடுறோம். நான் பாடுறது, எங்கள் அம்மா பாடுறது. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் தான் பாட மாட்டான். எங்கள் அண்ணன் இந்த ஒரு கல்யாண வீடியோவில் காமிப்பேன். எங்கள் அண்ணன் வந்து ஏன் வரமாட்றான் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சமாவது நீங்கள் டெவலப்பிங் ஆகுங்க, அப்போ நான் வந்து உங்கள் வீடியோக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எதுவுமே இல்லை. எங்கள் அண்ணன் ஆனால் வருவாங்க. இனிமே கொஞ்ச நாள் கழிச்சு தான் எங்கள் அப்பாவும் இனிமேல் வரப்போகிறாரு. வந்து உங்களுக்கு சூப்பராக அசத்த போகிறாரு பாட்டு பாடி. நாங்கள் வந்து டான்ஸ்லேயும் இருப்போம், டைலாக்லேயும் இருப்போம், சிங்கிங்லேயும் இருப்போம். எப்போதும் போலவே இனிமே வந்து எல்லாத்துலேயும் நாங்கள் இருப்போம். எல்லா ஃபேமிலிஸும் இனிமேல் எங்களுக்கு தான் வருவாங்க. நிறையா உங்களுக்கு வந்து வீடியோஸ் தான் வரப்போகுது, சூப்பர் சூப்பரான. நீங்கள் எப்போதுமே எங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்கள் வீடியோ என்றைக்குமே உங்களுக்கு வரும். ஓகேவா கைஸ்? Bye guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.